இன்னும் ஒரு செய்தி வெளியாகி இருக்கிறது. நமக்கெல்லாம் தெரியும், இந்த யுத்தத்தினுடைய உச்சகட்டம் அடைந்து கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் அமெரிக்கா இஸ்ரேலுக்கு வழங்க இருந்த பங்கர் பஸ்டர் என்று சொல்லக்கூடிய பூமியை பிளந்து செல்லக்கூடிய ஒரு பாரிய குண்டுகளை வழங்க விடாமல் அங்கிருக்கக்கூடிய போராட்டம் நடத்தியவர்கள், அங்கு ஆர்ப்பாட்டம் நடத்தியவர்கள் தடுத்து நிறுத்தியிருந்தார்கள். அமெரிக்காவும் கொடுக்காமல் நிறுத்தியிருந்தது. இன்னைக்கு என்ன பண்றாங்கன்னு கேட்டா, மீண்டும் அந்த குண்டுகளை இஸ்ரேலுக்கு கொடுப்பதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம் என்கிற அறிவிப்பை அமெரிக்கா விடுத்திருக்கிறது. நல்லா ஒன்றை புரிஞ்சுக்கிறீங்க. சிம்பிள் உதாரணம் என்ன, இஸ்ரேல்னா யாருங்கிறது ஏற்கனவே நம்ம சொல்லுவோம். அது ஒரு அடியாள், ஒரு கையால், ஒரு ரவுடி அப்படி வச்சுக்கிறோம் இல்ல, பாதாள உலக கோஷ்டின்னு சொல்லுவோம் இல்லைங்க, அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு குரூப் தான் இஸ்ரேல். அதனால தான் நீங்க பார்த்தீங்கன்னா எந்த ஒரு சம்மிட்லையும் அவங்க இருக்க மாட்டாங்க, எந்த ஒரு கூட்டமைப்புகளையும் பெரும்பாலும் அவர்கள் இருக்க மாட்டார்கள். ஐசிசியில் அவங்க இருக்க மாட்டாங்க. ஏன்னா அங்கெல்லாம் வைக்க மாட்டாங்க, ரவுடி குரூப் அங்க வைக்க மாட்டாங்கல்ல, எல்லாத்தையும் அமெரிக்கா தான் ஹேண்டில் பண்ணுவான். அமெரிக்கா அங்க நின்னுக்குருவான், நீ இதுல சேராத, சேர்ந்தா உனக்கு சிக்கல், நாங்க ஒன்னும் பாதுகாத்துக்கிறோம் பாங்க. இந்த மாதிரி உலகத்தில் இருக்கக்கூடிய இந்த கூட்டமைப்புகள், பெரும்பாலான கூட்டமைப்புகளை பாருங்க, இஸ்ரேல் அங்கத்துவமாக இருக்காது. ரவுடிகள் அப்படித்தான் இருப்பாங்க. ஏன்னா ரவுடிகளை யார் மேய்க்கிறாங்களோ அவர் ரவுடிகளுடைய முதலாளி இருப்பான்ல, ரவுடிகளுடைய லீடர் இருப்பான்ல, அவன் ஒயிட் அண்ட் ஒயிட்டாக வந்து ஊருக்குள்ள சுத்திக்கிடுவான். நான் எப்படி தெரியுமான்னுக்கிறவான். அவன் வந்து எல்லா ஃபங்க்ஷனுக்கும் போவான், எல்லா மீட்டிங்கையும் அட்டன் பண்ணுவான், மக்களுக்கு மத்தியில் நல்லவன் மாதிரி காட்டிக்கிடுவான். ஆனால் அடிதடி வேலைகளுக்கெல்லாம் செகண்ட்ல இவங்களை இறக்குவான்ல, அது மாதிரி குரூப் தான் இந்த இஸ்ரேலு. இந்த இஸ்ரேலுக்கு மீண்டும் பங்கர் பஸ்டர் பாம்களை வழங்குவதற்கான ஏற்பாட்டை அமெரிக்கா செய்து வருகிறது. இன்றைக்கு அந்த அல் ஜசீரா ஒரு தலைப்பிட்டு இருக்கிறது. அதில் அவங்க என்ன சொல்றாங்கன்னு கேட்டா, அமெரிக்கா பாலஸ்தீனர்களுக்கு நூறு மில்லியன் உதவிகளை வழங்குகிறது. அமெரிக்கா நூறு மில்லியன் யூஎஸ் டாலரை பாலஸ்தீனுக்கு வழங்குறதாக அவங்க சொல்றாங்க. அதே நேரத்தில் இஸ்ரேலுக்கு இருநூற்றி இருபத்தி ஏழு கிலோ குண்டுகளை வழங்குகிறது. பாலஸ்தீனுக்கு நூறு மில்லியன் காசு. பாலஸ்தீனத்துக்கு காசு எதுக்கு? அங்க இருக்கிற மக்கள் சாப்பிடாம இருக்கிறாங்க, அங்க இருக்கிற மக்களுக்கு மருந்து இல்லை, அங்க இருக்கிற மக்களுக்கு தண்ணி இல்லை, அங்க இருக்கிற மக்களுக்கு இருப்பிடம் இல்லை. அதனால உங்களுக்கு நூறு மில்லியன் காசு. காசை கொடுத்துட்டு அங்க சாப்பிட்டா என்ன, சாப்பிடலாட்டி என்ன, இங்க குண்டை கொடுப்பான், நீ போட்டு அவங்கள கொல்லு. இதை அவர்கள் தலைப்பாகவே இட்டிருக்கிறார்கள். குறிப்பாக ஐநூறு பவுண்டு வெடிகுண்டுகளை இஸ்ரேலுக்கு அமெரிக்கா மீண்டும் கொடுக்க இருக்கிறது என்கிற செய்தி வெளியாகி இருக்கிறது. மே மாதம் தொடக்கத்திலே பிரச்சனைக்குள்ளான இந்த குண்டு பரிமாற்ற விவகாரம் மீண்டும் தலையெடுத்திருக்கிறது. சுமார் ஆயிரத்தி எட்நூறு குண்டுகள், இரண்டாயிரம் பவுண்டுகள் பாரம் கொண்ட ஆயிரத்தி எட்நூறு குண்டுகளை அவர்கள் கொடுக்க இருக்கிறார்கள். இந்த ஒவ்வொரு குண்டும் கிட்டத்தட்ட தொள்ளாயிரத்தி ஏழு கிலோகிராம் வெயிட்டாக இருக்கும், அதாவது வெடிமருந்துகளை சுமந்திருக்கும் என்று சொல்லப்படுகிறது. அதே மாதிரி ஆயிரத்தி எழுநூறு குண்டுகளை கொடுக்கிறார்கள். ஐநூறு பவுண்டுகள் வெயிட் கொண்ட ஆயிரத்தி எழுநூறு குண்டுகளை கொடுக்கிறார்கள். கிலோ கணக்கில் ஒரு குண்டு இருநூத்தி இருபத்தி ஏழு கிலோகிராம் என்று சொல்லப்படுகிறது. இவ்வளவு பயங்கரமான ஆயிரத்தி எழுநூறு ஐநூறு பவுண்டுகள் குண்டுகளும் ஆயிரத்தி எட்நூறு ரெண்டாயிரம் பவுண்டு குண்டுகளும் அவர்கள் வழங்க இருக்கிறார்கள் என்கிற செய்திகள் கொடுக்கப்பட்டிருக்கு. இதுல இந்த ஐநூறு பவுண்டு குண்டு இருக்குதா இல்லையா, இந்த ஐநூறு பவுண்டை பொறுத்தவரையில இந்த ஒரு குண்டு போடப்பட்டால் இருபது மீட்டர், அதாவது அறுபத்தி ஐந்து அடி சுற்றளவுல இருக்கக்கூடிய அனைத்து பகுதிகளையுமே அழித்து நொறுக்கிவிடும். ஒரு இடத்துல போட்டாங்கன்னா அறுபத்தி ஐந்து அடி ஆழத்திற்கு ஒட்டுமொத்தமாக அந்த பகுதிகளை அது சிதை சிதைத்து விடும். இதே ரெண்டாயிரம் பவுண்டு வெடிகுண்டு போடப்பட்டால் நூற்று பதினைந்து அடி ஆழத்திற்கு அந்த பகுதிகளை அது நாசப்படுத்தி விடும் என்கிறது அந்த குண்டுகள் தொடர்பான ஆய்வறிக்கை என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இங்க நீங்க பார்க்கலாம், அந்த பங்கர் பஸ்டர் குண்டுகள் இருநூத்தி இருபத்தி ஏழு கிலோ பெறுமதியான அந்த குண்டு போடப்பட்ட ஒரு பகுதியை தான் பார்க்கிறோம். பாரிய ஒரு குழியாக அது மாறி இருப்பதை நீங்க பார்க்கலாம். காசாவினுடைய சிறுவர்கள் அதை போய் பார்க்கிற காட்சிகளும் அங்கே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இப்படி காசாவுக்கு பணத்தையும் இஸ்ரேலுக்கு குண்டுகளையும் கொடுத்து காசா மக்களை அழிக்க தூண்டுகிறது அமெரிக்கா என்கிற செய்திகள் இன்றைக்கு வெளியாகி இருக்கிற அதே நேரம்.